Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமெட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants, அதில் எக்ஸசைஸ் 1.3ஓட ஃபர்ஸ்ட் சம்ல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் தான் பார்க்க போறோம் இந்த வீடியோவில். ஓகேவா? பாருங்க, first solve the following system of linear equations by matrix inversion method. ஓகேவா? கண்டுபிடிச்சிடலாமா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பாருங்க. மேட்ரிக்ஸோட இன்வர்ஷன் மெத்தட் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஏஎக்ஸ் ஈக்குவல் டு பின்னு ஒரு மேட்ரிக்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அந்த ஃபார்ம்ல நம்ம அன்னோன் தான் எக்ஸ், அதனால ஏவை நம்ம இந்த பக்கம் எடுத்து வந்தோம்னா ஏ இன்வர்ஸ் ஆயிடும். அதனால ஏ இன்வர்ஸ் பி அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இது நம்ம கண்டுபிடிச்சா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அன்னோன் மேட்ரிக்ஸ் எக்ஸ் கிடைச்சிடும். இப்போ பாருங்க, எடுத்து எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் கான்ஸ்டன்ட்ஸ் இருக்கும், வேரியபிள்ஸ் இருக்கும். அப்படின்னு என்னன்னு சொல்றீங்கன்னா, வேரியபிள்ஸ்னா அன்னோன், எக்ஸ் ஒய் ஜெட் இது எல்லாமே அன்னோன் வேரியபிள்ஸ். ஓகேவா? கான்ஸ்டன்ட் என்னன்னா 1 2 3 நம்பர்ஸ். ஓகேவா? அதான் கான்ஸ்டன்ட். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட் தனியாக ஒரு மேட்ரிக்ஸும் வேரியபிள் தனியாக ஒரு மேட்ரிக்ஸும் எழுதிக்கலாம். பாருங்க, ரெண்டு கொடுத்துருக்காங்க, ரெண்டு கொடுத்துருக்காங்களா? இது வந்து 2 × 2 மேட்ரிக்ஸாக வரப்போகுது. ரெண்டு கொடுத்ததுனால 2 × 2 மேட்ரிக்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா 2 எக்ஸ் கொடுத்தது எல்லாமே ஃபர்ஸ்ட் காலம், ஒய் கொடுத்தது எல்லாமே செகண்ட் காலம், அவ்வளோதான். 2 5. இதை பாருங்க, எக்ஸுக்கு வந்து எதுவுமே இல்லைன்னா 1. ஓகேவா? இப்போ 1 2, இது வந்து ஃபர்ஸ்ட் மேட்ரிக்ஸ். இப்போ வந்து அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாமே செகண்ட் மேட்ரிக்ஸ் எழுதுங்க. எக்ஸ் ஒய் ரெண்டு இருக்குன்னா ரெண்டு, எத்தனை அன்னோன் இருக்கோ அத்தனை ஆர்டர் வரும். 3 × 3 வரும். 3 வேரியபிள்ஸ்னா 3 × 3, 2 வேரியபிள்ஸ்னா 2 × 2. ஓகேவா? பாருங்க, ஈக்குவல் டு போட்டு ஈக்குவல் டுக்கு ரைட் சைடு இருக்குல்ல, அது எல்லாத்தையும் எழுதிக்கணும். -2 -3 இந்த கான்ஸ்டன்ட்டை எழுதிக்கணும். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்க மேட்ரிக்ஸ் வந்து நம்ம இது எல் ஏன்னு வச்சுக்கலாம், இதை எக்ஸ் வச்சுக்கலாம், இதை பின்னு வச்சுக்கலாம். ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ் மேட்ரிக்ஸ் வேணும், அன்னோன் வேணும். எக்ஸும் ஒய்யும் நம்ம சால்வ் பண்ண சொல்றாங்க. சிஸ்டம் ஆஃப் லீனியர் ஈக்குவேஷன்ஸை நம்ம சால்வ் பண்ணணும். நம்மளுக்கு சால்வ் பண்ணால் நம்மளுக்கு எக்ஸ் ஒய் வேல்யூஸ் கிடைக்கும். அதுக்கு நம்மளுக்கு எக்ஸ் மட்டும் ஒரு பக்கம் வச்சுட்டு ஏவை ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துட்டு போயிடலாம். ஓகேவா? அப்படி எடுத்துட்டு போனால் என்ன நடக்கும்? ஏவை எடுத்துட்டு போனா ஏ இன்வர்ஸ் ஆயிடும். ஓகேவா? ஏ இன்வர்ஸ் ஆயிடும். ஏன்னா 1 பை ஏன்னு வந்துடும். 1 பை ஏன்னு கிடைக்கும். அந்த 1 பை ஏவை நம்ம எப்படி எழுதலாம்? ஏ இன்வர்ஸ்னு எழுதலாமா? இப்போ பாருங்க, ஏஎக்ஸ் ஈக்குவல் டு பி, அது நம்ம x is equal to A inverse பின்னு எழுதலாம். இதுதான் நம்மளுக்கு வேண்டும். இப்போ நம்மளுக்கு பி மேட்ரிக்ஸ் தெரியும்.
தெரிஞ்சிருக்கு. ஆனா ஏ மேட்ரிக்ஸ் தான் தெரியும், ஏ இன்வெர்ஸ் மேட்ரிக்ஸ் நம்மளுக்கு தெரியாது. அதனால ஏ இன்வெர்ஸை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ 2 கிராஸ் மேட்ரிக்ஸ்க்கு 2 கிராஸ் 2 மேட்ரிக்ஸ்க்கு ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். ஏ இன்வெர்ஸ் ஃபார்முலா என்னது? 1 by determinant of A adjoint of A. Okay, adjoint of A determinant of A கண்டுபிடிச்சிட்டு நம்ம ஏ இன்வெர்ஸ் சப்ஸ்டியூட் பண்ணிட்டு ஏ இன்வெர்ஸ் எடுத்துட்டு போயிட்டு இந்த எக்ஸ் இருக்கிற மேட்ரிக்ஸ் இருக்கிற ஈக்குவேஷன் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நம்மளுக்கு எக்ஸ் மேட்ரிக்ஸ் கிடைச்சிரும். அந்த எக்ஸ் மேட்ரிக்ஸை வச்சு நம்ம அன்னோன் வேரியபிள்ஸை கண்டுபிடிச்சிடலாம். பாருங்க, டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும். டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ எப்படி கண்டுபிடிப்பீங்க? இந்த ஏ மேட்ரிக்ஸ் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாம். 2 5 1 2 டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன வருதுன்னு பாருங்க. 2 2s are 4, அப்புறம் மைனஸ் போட்டுக்கோங்க, அப்புறம் 5 1s are 5. Okay, இப்போ 4 மைனஸ் 5 ரெண்டு ஆட் பண்ணால் -1 கிடைக்குது. ஓகே, இப்போ நம்மளால என்ன தெரிஞ்சுக்க முடியுது? டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ என்னது? இப்போ பார்த்தீங்கன்னா டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஈக்குவல் டு -1, அது not equal to 0. ஓகேவா? இதான் நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். Not equal to 0னா அது நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ். நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ்க்கு ஏ இன்வெர்ஸ் எக்ஸிஸ்ட் ஆயிருக்கும். ஓகேவா? இது வந்து ஈக்குவல் டு 0 வந்துருச்சுன்னா அது வந்து சிங்குலர் மேட்ரிக்ஸ் ஆயிடும். அது வந்து நம்மளால ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கவே முடியாது. அப்போ ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கலன்னா நம்மளால எக்ஸ் மேட்ரிக்ஸ் கண்டுபிடிக்கவே முடியாது. ஓகேவா? புரிஞ்சுதா? ஓகே, இப்போ ஏ இன்வெர்ஸ் இருக்குன்றதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இப்போ ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிச்சிட்டு அதை சப்ஸ்டியூட் பண்ற வேலையை பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? இப்போ அட்ஜாயிண்ட் வேணும். நம்மளுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாச்சு, அட்ஜாயிண்ட் ஏ வேணும் இல்லையா? அட்ஜாயிண்ட் ஏ என்னது பாருங்க, அட்ஜாயிண்ட் ஏ நம்மளுக்கு வேணும். அட்ஜாயிண்ட் எப்படி எழுதுவீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த லெஃப்ட் டு ரைட் வந்து நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும், பிளேசஸ் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும். 2 இங்கே போயிடும், இந்த 2 இங்கே போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் டு லெஃப்ட் வந்து சைன் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும். நம்ம நெகட்டிவ் மைனஸ் பாசிட்டிவ் ஆயிடும், பாசிட்டிவ் நெகட்டிவ் ஆயிடும். ஓகேவா? பாருங்க, இங்க 2 எழுதிக்கிறேன், இந்த 2 எங்க போயிடும். ஓகேவா? ரெண்டு இடத்துலயும் நான் பிளேஸ் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறேன், ஆனா உங்களுக்கு பண்ண மாதிரி தெரியாது. ஆனா இந்த 2 அங்க போயிடுச்சு, அந்த 2 இங்க வந்துருச்சு. ஓகேவா? அப்புறம் பாத்தீங்கன்னா 1 5 அந்த அது அது அங்கே தான் இருக்கும், ஆனா அதோட சைன் வந்து மாறிடும், பாசிட்டிவ்ல இருந்து நெகட்டிவ்க்கு போயிடும். இப்போ பாருங்க, இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க அட்ஜாயிண்ட் ஏ. இப்போ நீங்க இதுக்கு டிரான்ஸ்போஸ் பண்ணணுமான்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண ஃபார்ம்ல தான் இருக்கு. அதனால நீங்க 3 × 3 மேட்ரிக்ஸ் பண்ண மாதிரி இதுக்கு டிரான்ஸ்போஸ்லாம் பண்ண வேண்டாம். ஓகேவா? இப்போ பாருங்க, அட்ஜாயிண்ட் கிடைச்சிருச்சு நம்மளுக்கு, A determinant of A கிடைச்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு ஏ இன்வெர்ஸ் வேணும். ஏ இன்வெர்ஸ் என்னது? 1 by determinant of A. Determinant of A என்ன கண்டுபிடிச்சோம்? -1. இப்போ -1. அட்ஜாயிண்ட் ஏ என்னது? 2 -5 -1 2. இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இங்க இருக்கிற ஒரு -1 இருக்கு இல்லையா, 1 பை -1 வந்து நம்ம டைரக்டா மைனஸ் போட்டுடலாம். இந்த மைனஸ் நம்ம எப்படி எழுதிக்கலாம்? இந்த -1 உள்ள மல்டிப்ளை பண்ணி எழுதிடலாம்.
இப்போ உள்ள மல்டிப்ளை பண்ணி எழுதிடலாம். இந்த மைனஸ் வந்து உள்ள போயிடுச்சுன்னா -2 + 5 + 1 2 -2. ஓகேவா? 2க்கெல்லாம் மைனஸ் வந்துடும், 1க்கும் -5க்கும் -1க்கும் ப்ளஸ் ஆகிடும். ஓகேவா? பாருங்க, ஏ இன்வர்ஸ் நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? -2 5 1 -2. இந்த மாதிரி நம்மளுக்கு ஏ இன்வர்ஸ் கிடைச்சிருக்கு. இப்போ கிடைச்ச ஏ இன்வர்ஸை இந்த x is equal to A inverse இருக்கு இல்லையா, அப்போ -2 5 1 -2 இந்த இடத்துல சப்ஸ்டிட் பண்ணிட்டு பக்கத்துல பி மேட்ரிக்ஸ் போட்டுக்கோங்க. பி மேட்ரிக்ஸ் என்னது? என்ன பார்த்தோம்? -2 -3. இப்போ -2 -3 இதை நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? டைரக்டா நம்மளுக்கு மல்டிப்ளை பண்ணால் ஆன்சரே வந்துடும். பண்ணிடலாமா? இப்போ பாருங்க, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ரோ வந்து நான் இந்த காலம் மல்டிப்ளை பண்றேன். ஃபர்ஸ்ட் ரோ வச்சு இந்த காலம், திருப்பியும் செகண்ட் ரோ வச்சு இந்த காலம் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசல்டன்ட் மேட்ரிக்ஸ் எந்த ஆர்டர்ல வரப்போகுதுன்றது நம்ம முன்னாடியே கெஸ் பண்ண வேண்டியது நம்மளோட அவசியம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 2 × 2 மேட்ரிக்ஸ், இது வந்து 2 × 1 மேட்ரிக்ஸ். 2 ரோஸ் இருக்கு, 1 காலம் இருக்குன்னா 2 × 1 எழுதிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிறத மட்டும் அப்படியே வெட்டி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற 2 இங்க இருக்க 1 பார்த்தீங்களா என்ன தெரியுது? ஃப்ரண்ட்ல இருக்கிற இந்த 2வும் லாஸ்ட்ல இருக்க அந்த 1ம் பார்த்தீங்கன்னா 2 × 1 நம்ம சொல்லலாமா? அப்போ நம்ம ரிசல்டண்டா வரப்போற மேட்ரிக்ஸ் வந்து 2 × 1 மேட்ரிக்ஸா இருக்க போகுது. அது நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இப்போ. ஓகேவா? இப்போ பாருங்க, 1 -1 into -4 -2 வந்து -4, சாரி +4 ஆயிடும். மைனஸ் மைனஸ் வந்து சேர்ந்து +4 ஆயிடும். நார்மல் மல்டிப்ளிகேஷன். ஆனால் கரஸ்பாண்டிங் எலிமெண்ட்ஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எலமெண்ட்டை ஃபர்ஸ்ட் எலிமெண்ட் கூடயும் செகண்ட் எலமெண்ட் செகண்ட் எலிமெண்ட் கூடயும் பண்ணணும். அது ரொம்ப அவசியம். 5 into -3 என்னது? -15. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 into -2 வந்து -2, -2 into -3 வந்து +6. ஓகே, நம்மளுக்கு இந்த மாதிரி ஒன்று கிடைச்சிருச்சா? இப்போ பாருங்க, இது எப்படி எழுதிக்கலாம்? -15 -15 + 4 எவ்வளோ எழுதிக்கலாம்? -11 எழுதிக்கலாமா? அப்புறம் -2 + 6 வந்து 4ன்னு எழுதிக்கலாமா? 6ல 2 போயிடுச்சுன்னா 4, கரெக்டா? இப்போ பாருங்க, நம்மளுக்கு ஃபைனல் ஆன்சர் என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 11/4 கிடைக்குது. அப்போ எக்ஸ் மேட்ரிக்ஸ் நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஃபைனலா 11 4 கிடைச்சிருக்கு. அப்போ எக்ஸ்ன்றது என்னது? எக்ஸ் மேட்ரிக்ஸ் என்னது? எக்ஸ் மேட்ரிக்ஸ்ன்றது வந்து நம்மளுக்கு அன்னோன் வேரியபிள் எக்ஸ் ஒய். அப்போ எக்ஸ்ன்றது வந்து கரஸ்பாண்டிங் எலமெண்ட் வந்து ஒய். பாருங்க, எக்ஸ் ஒய் நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? -11/4. ஓகேவா? இது மல்டிப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் கிடைச்சிது. அதில் வந்து நம்ம எக்ஸ், இதான் X matrix. X is equal to -11/5. அப்போ கரஸ்பாண்டிங் எலமெண்ட்ஸ் வந்து கரஸ்பாண்டிங் எலமெண்ட்ஸ்க்கு ஈக்குவல். அப்போ எக்ஸ் is equal to, அப்போ தேர்ஃபோர்னு போட்டுக்கோங்க. The solution Is x is equal to minus 11, y is equal to 4. இதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க சொல்யூஷன். ஓகேவா? அவ்வளோதான் இந்த சம், அவ்வளோதான் இந்த சம். Thank you.